மனிதராக பிறந்த கடவுளுடைய மகன் இயேசுவில். புனித இஞ்ஞாசியாரும் அதே சார்க்ஸ் என்கின்ற பதத்தை தான் பயன்படுத்துகின்றார். இயேசுவில் கடவுள் தன்மை மட்டும்தான் இருந்தது என்று கிறிஸ்தவ மக்களுக்கு தவறாக போதித்தார்கள். மரியாவின் உதரத்தில் நிகழ்ந்த அந்த அரும் பெரும் செயல், உயிருள்ள சதை எவற்றையெல்லாம் அனுபவிக்குமோ துன்பத்தையும் அனுபவித்தது. இயேசுவின் உண்மைத்தன்மையை நாம் புரிந்து கொள்ள மரியாவின் உதவி தேவைப்பட்டது, மறந்துவிட வேண்டாம். இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவின் அன்பு குழந்தைகளே, அருள்நிறை மரியே என்னும் இந்த தொடர் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். திரு அவை தந்தையர்களுடைய பார்வையில் மரியா என்கின்ற சிந்தனையை நாம் தொடங்கி இருக்கின்றோம். அவர்களுடைய முக்கியத்துவம், அவர்களுடைய எழுத்துக்களின் முக்கியத்துவம், அதையும் தாண்டி எவ்வாறு மரியாவை அவர்கள் போதித்தார்கள், மரியாவை பற்றிய விளக்கங்களை எவ்வாறு எழுதினார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க தொடங்கி இருக்கின்றோம். அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் ஏறக்குறைய 110ஆம் ஆண்டில் எழுதிய கடிதங்களில் 3 கடிதங்களில் மரியாவை பற்றி குறிப்பிடுகின்றார். விவிலியத்திற்கு அடுத்த காலத்தில் மரியாவை பற்றி எழுதப்பட்டவற்றில் முதன்மையானது இவருடைய எழுத்துக்கள். சென்ற நிகழ்வில் நாம் அறிமுகம் செய்தோம். அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் எபேசு நகர மக்களுக்கு எழுதிய கடிதத்தில் 3 நிலைகளில் மரியாவை குறிப்பிட்டதை நான் வாசித்து காட்டினேன். மீண்டும் ஒரு முறை அந்த 3 கருத்துக்களை சுருக்கமாக பார்த்துவிட்டு ஏனைய கடிதங்களில் எவ்வாறு எழுதியிருக்கின்றார், அதற்கான விளக்கங்கள் என்ன என்பதை இன்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் எபேசியருக்கு எழுதிய கடிதம் 7ஆம் அதிகாரத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். மரியாவிடமிருந்தும் கடவுளிடமிருந்துமாக இருப்பவர் இயேசு கிறிஸ்து என்று. அதே கடிதம் 18வது அதிகாரத்தில் கடவுள் இயேசு கிறிஸ்து கடவுளின் திட்டப்படி தாவீதின் மரபினராயினும் தூய ஆவியாரால் மரியாவின் உதரத்தில் கருவுற்றார்.
பிறந்து நீரை தூய்மைப்படுத்த திருமுழுக்கு பெற்றார் என்று. அதை தொடர்ந்து 19வது அதிகாரத்தில் மரியாவின் கன்னிமை இவ்வுலகின் இளவரசனிடமிருந்து மறைக்கப்பட்டது, அவ்வாறே அவரது சந்ததியும், அதாவது இயேசு கிறிஸ்துவும் அவரது இறப்பும் மறைக்கப்பட்டன. இம்மூன்றும் புகழ்பெற்ற மறைபொருட்கள் கடவுளால் அமைதியாக நிறைவேற்றப்பட்டன என்று எபேசு நகர மக்களுக்கு மரியாவை பற்றி எழுதி விளக்கம் கொடுக்கின்றார். அதைத் தொடர்ந்து அதே புனிதர் திராலியர்களுக்கு எழுதிய கடிதத்திலும் மரியாவை பற்றி குறிப்பிடுகின்றார். திராலஸ் என்கின்ற ஊரில் வாழ்ந்த கிறிஸ்தவ சமூகத்திற்கு இந்த கடிதத்தை அவர் எழுதுகின்றார். திராலியருக்கு எழுதிய கடிதம் அதிகாரம் 9இல், எனவே இயேசு கிறிஸ்துவை பற்றி மாறுபட்டவர்களை கூறும் பொழுது அவற்றை கேட்பதை நிறுத்துங்கள். அவர் தாவீதின் வழிமரபினராகவும் மரியாவின் வழிமரபினராகவும் இருக்கின்றார். அவர் உண்மையிலேயே பிறந்தார், உண்டார், குடித்தார், போந்தி பிலாத்துவின் கீழ் பாடுபட்டார், உண்மையிலேயே சிலுவையில் அறையப்பட்டு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் கண்களுக்கு முன்பாக மரித்தார். இறந்தோரிடமிருந்து அவரது தந்தையினால் விரைவாக உண்மையிலேயே எழுப்பப்பட்டார். அதே போன்று அவர் தந்தை இயேசு கிறிஸ்துவினால் அவர் மீது நம்பிக்கை கொள்பவர்களையும் எழுப்புவார். அவரை விடுத்து உண்மையான வாழ்வை நமதாக்கி கொள்ள முடியாது என்று எழுதுகின்றார். அடுத்ததாக ஸ்மிர்னா நகரில் இருந்த கிறிஸ்தவ சமூகத்திற்கு இன்னொரு கடிதத்திலும் கீழ்கண்டவாறு எழுதுகின்றார். ஸ்மிர்னேயர்களுக்கு அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் எழுதிய கடிதம் 1ஆம் அதிகாரத்தில் இவற்றையெல்லாம் குறிப்பிடுகின்றார். உங்களுக்கு இத்தகைய ஞானத்தை கொடுத்த கடவுளையும் இயேசு கிறிஸ்துவையும் மகிமைப்படுத்துகின்றேன். சதையினாலும் ஆவியினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் பிணைக்கப்பட்டதை போன்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் நீங்கள் முழுமை பெற்றிருப்பதை நான் கண்கூடாக கண்டேன். அதே போன்று கிறிஸ்துவின் இரத்தத்தினால் அன்பில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். நம் ஆண்டவரை பொறுத்த மட்டில் கீழ்கண்டவற்றில் முழுமையான சம்மதத்தையும் கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது சதையை பொறுத்த மட்டில் அவர் தாவீதின் வித்திலிருந்தும் கடவுளின் விருப்பத்தினாலும் வல்லமையினாலும் கடவுளின் மகனாகவும் இருக்கின்றார். அவர் உண்மையிலேயே கன்னியிடமிருந்து பிறந்து நேர்மையானவை அனைத்தும் நிறைவு பெற யோவானால் திருமுழுக்காட்டப்பட்டார். போந்தியு பிலாத்து மற்றும் குறுநில மன்னன் ஏரோதின் கீழ் உண்மையிலேயே நமக்காக அவரது சதையில் ஆணிகளால் அறையப்பட்டார் என்று எழுதுகின்றார். அடுத்ததாக 7ஆம் அதிகாரத்தில், அதாவது ஸ்மிர்னா நகர கிறிஸ்தவ சமூகத்திற்கு அவர் எழுதிய கடிதம் 7வது அதிகாரத்தில் இன்னும் முக்கியமானவைகளை நமக்கு கொடுக்கின்றார். அவர்கள் நற்கருணையிலிருந்தும் ஜெபத்திலிருந்தும் விலகி இருக்கின்றார்கள். ஏனெனில் அவர்கள் நற்கருணை தந்தை தனது நன்மைத்தனத்தினால் ஏற்படுத்திய நமது பாவங்களுக்காக துன்பப்பட்ட நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் சதை என்பதை ஏற்றுக்கொள்வது இல்லை. எனவே கடவுளின் இந்த கொடைக்கு எதிராக பேசுபவர்கள் விவாதத்திற்கு மத்தியில் மரணத்தை சந்திக்கின்றார்கள். ஆனால் அவர்களும் உயிர்த்தெழ இதை குறித்த மட்டில் மதிப்பு கொடுப்பது நலம். எனவே அத்தகையோரிடமிருந்து விலகி இருப்பதும் தனியாகவோ பொதுவிலோ அவர்களை பற்றி பேசாமல் இருப்பதும் உகந்தது ஆகும். ஆனால் இறைவாக்கினருக்கு செவி கொடுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்துவின் பாடுகளை வெளிப்படுத்தி அவரது உயிர்ப்பை உறுதி செய்த நற்செய்திக்கு செவி கொடுங்கள். தீமைகளின் தொடக்கமான எல்லா வகை பிரிவினைகளையும் தவிர்த்து விடுங்கள் என்று எழுதுகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதுவரை அந்தியோக்கு நகர புனித இஞ்ஞாசியார் 3 கடிதங்களில் மரியாவை பற்றி எழுதியதை நான் வாசித்தேன், நீங்கள் கேட்டீர்கள். இப்பொழுது இந்த 3 கடிதங்களில் இஞ்ஞாசியார் எதற்காக மரியாவின் பெயரை எழுதுகின்றார்? மீட்பை பற்றிய போதனையில் மரியாவை எதற்காக நினைவு கூறுகின்றார்? காரணம் என்ன? மரியாவை மக்களுக்கு அவர் எடுத்துரைப்பதால் நாம் எவற்றையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார் என்பதை பற்றி பார்ப்போம். இதுதான் நமக்கு மிக மிக முக்கியமானது. முதலில், எதற்காக மரியாவை ஓர் ஆயர் தன்னுடைய போதனையில் நினைவு கூற வேண்டும்?
பின்புலம் என்ன? என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் உன்னிப்பாக கவனித்திருந்தீர்கள் என்றால் கடவுளிடமிருந்தும் மரியாவிடமிருந்துமானவராக இருக்கின்றார் என்று புனித இஞ்ஞாசியார் ஆணித்தரமாக கூறுகின்றார். அதாவது நாசரேத்தூர் மரியாவின் உதரத்தில் கருவாகி உருவாகி பிறந்த கடவுளுடைய மகன் இயேசு கிறிஸ்து கடவுள் தன்மையிலும் மனித தன்மையிலும் முழுமையாக இருந்தார் என்பதை மக்களுக்கு சுட்டி காட்டுவதற்காக கடவுளிடமிருந்தும் மரியாவிடமிருந்துமானவராக இயேசு கிறிஸ்து இருக்கின்றார் என்று கூறுகின்றார். தவறாக போதித்தவர்கள் இயேசுவில் கடவுள் தன்மை மட்டும்தான் இருந்தது என்று கிறிஸ்தவ மக்களுக்கு தவறாக போதித்தார்கள். திரிபு கொள்கைகள் என்று அழைக்கின்றோமே, தப்பறை கொள்கைகள் என்றும் அழைக்கின்றோமே, இந்த தவறான போதனையிலிருந்து மக்களை விடுவித்து அவர்களுக்கு உண்மையை விளக்கி கூறுவதற்காக கடவுளிடமிருந்தும் மரியாவிடமிருந்துமானவராக இயேசு இருக்கின்றார் என்று புனித இஞ்ஞாசியார் அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றார். இதற்கான பின்புலம் இதுதான். அதாவது தொடக்க கால திருச்சபையில் திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அப்போஸ்தலர்களின் காலத்திலிருந்தே மனிதராக பிறந்த கடவுளின் மகன் இயேசுவின் மனித தன்மையை குறித்து சந்தேகம் நிலவியது. இவர் உண்மையிலேயே மனிதர்தானா? அதாவது கடவுளால் துன்பப்பட முடியாது, கடவுளால் இறக்க முடியாது, கடவுள் தன்மையில் இருக்கக்கூடியவர் மனித தன்மையில் வாழ முடியாது என்கின்ற கருத்து ஒரு சிலரிடமிருந்து இருந்தது. அந்த ஒரு சிலர் ஏனைய மக்களிடம் இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன்தான், ஆனால் அவர் மனித குணத்தில் இல்லை, மனிதராக தோன்றினார், காட்சி கொடுத்தார் என்கின்ற தவறான போதனையை கொடுத்து வந்தார்கள். இதற்கு பெயர் தோற்ற கொள்கை, டொசேட்டிசம் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். தோற்ற கொள்கை. கடவுளின் மகன் மனிதராக தோன்றினார், காட்சி கொடுத்தார், மனிதத்தன்மை அவரிடம் இல்லை என்று அவர்கள் போதித்ததால் தான் அந்தியோக்கு நகர ஆயர் இவ்வளவு ஆணித்தரமாக மரியாவை அழைத்து வந்து, அதாவது மரியாவை நினைவு கூர்ந்து கடவுளிடமிருந்தும் மரியாவிடமிருந்துமாக இயேசு கிறிஸ்து இருக்கின்றார், அவரில் கடவுள் தன்மையும் மனித தன்மையும் முழுமையாக இருந்தது என்று அவர் ஆணித்தரமாக போதிக்கின்றார். மனிதராக பிறந்த கடவுளின் மகன் இயேசுவில் தெய்வீக இயல்பு மட்டுமே இருந்தது என்றால் அது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அப்படி என்றால் சிலுவையில் அவர் உண்மையிலேயே பாடுபடவில்லை, பாடுபடுவதை போன்று காட்சி கொடுத்தார், தோன்றினார். யதார்த்தமாக சொல்ல வேண்டுமென்றால் பாடுபட்டதை போன்று நடித்தார். இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏசாயா இறைவாக்கினர் அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்தீர்கள் என்று கூறுகின்றாரே, இதே வசனத்தை புனித பேதுருவும் தன்னுடைய கடிதத்தில் கூறுகின்றாரே, அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்தீர்கள் என்று. காயங்கள் பொய் என்றால் நாம் குணமானதும் பொய்தானே? சிலுவையில் இயேசு நடித்தாரா? சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு பெரிய தப்பறை கொள்கை! இதை எதிர்க்க துணிவு கொண்டார் புனித இஞ்ஞாசியார், அந்தியோக்கு நகர ஆயர். இப்பொழுது புரிகின்றதா மரியாவை எதற்காக அவர் நினைவு கூர்ந்தார் என்று? இயேசுவில் மனிதத்தன்மை உண்மையாகவே இருந்தது என்பதை எடுத்து கூறுவதற்காக, எடுத்துக்காட்டோடு கூறுவதற்காக, ஆணித்தரமாக கூறி தப்பறை கொள்கையை அகற்றுவதற்காக மரியாவை அவர் பயன்படுத்துகின்றார். காட்சி மட்டும்தான் கொடுத்தார் என்றால் கடவுளுடைய மகன் மனிதரானதையே அது கேள்விக்குறியாக்குகின்றது. கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அடிமையின் தன்மை பூண்டார் என்று பவுல் கூறிய அந்த கூற்றும் கேலிக்குரியதாக மாறுகின்றது. அவர் உண்மையிலேயே மனிதராக பிறந்தார் என்று மக்களுக்கு போதிப்பதற்காக மரியாவை நினைவு கூர்ந்தார், வேறு எதற்கும் அல்ல. இயேசுவின் உண்மை தன்மையை விளக்கி சொல்ல மரியாவை அழைத்து வருகின்றார். மரியாவில் நிகழ்ந்த அந்த புதுமை, மரியாவின் உதரத்தில் நிகழ்ந்த அந்த அரும் பெரும் செயல் இயேசுவின் உண்மை தன்மைக்கு சான்றாக இருக்கின்றது, விளக்கம் கொடுக்கின்றது, அந்த உண்மையை நிரூபிக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யோவான் எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் கிரேக்க மொழியில் இவ்வாறு வாசிக்கின்றோம், ஹோ லோகோஸ் சார்க்ஸ் எகெனேத்தோ என்று. இதை லத்தீன் மொழியில் வெர்பும் காரோ ஃபாக்தும் எஸ்த் என்று நாம் வாசிக்கின்றோம்.
தமிழில் வாக்கு மனிதரானார் என்று மொழிபெயர்த்து வைத்திருக்கின்றோம். இதில் ஒரு உண்மையை உங்களுக்கு நான் கூற விரும்புகின்றேன். யோவான் கிரேக்க மொழியில் எழுதிய பொழுது உடல் என்று அல்லது மனிதரானார் என்பதற்கான பதத்தை பயன்படுத்தவில்லை. அவர் பயன்படுத்திய பதம், அவர் பயன்படுத்திய வார்த்தை சார்க்ஸ். சார்க்ஸ் என்றால் சதை. உடலுக்கு வேறு வார்த்தை உண்டு, மனிதருக்கு வேறு வார்த்தை உண்டு. லத்தீன் மொழியில் அதை சரியாக மொழிபெயர்த்திருந்தார்கள். காரோ கார்னிஸ், சதை, மாமிசம். நம்முடைய கிறிஸ்தவ பெரியோர்களுக்கு நன்றாக தெரியும், மூவேளை ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், பழைய தமிழில் வாக்கு மாமிசமாயி என்றுதான் இருந்தது. ஆனால் புதிய மொழிபெயர்ப்பில் வாக்கு மனிதரானார் என்று கூறுகின்றோம். யோவான் பயன்படுத்திய வார்த்தை மாமிசம், சதை, உயிர் கொண்ட சதை. எனவே என்னுடைய விளக்கங்களில் அந்த சரியான பதத்தை நான் பயன்படுத்த விரும்புகின்றேன். அப்பொழுதுதான் உண்மை புரியும். உடல் என்றோ மனிதர் என்றோ கூறுவது யோவானின் பதமல்ல. புனித இஞ்ஞாசியாரும் அதே சார்க்ஸ் என்கின்ற பதத்தை தான் பயன்படுத்துகின்றார். சதையுமானவர், நம்மை போன்ற சதை அவரிடம் இருந்தது. உயிருள்ள சதை எவற்றையெல்லாம் அனுபவிக்குமோ துன்பத்தையும் அனுபவித்தது. எனவேதான் அவர் உண்டார் குடித்தார் என்று இஞ்ஞாசியார் எழுதுகின்றார். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் அதன் உண்மைத்தன்மையை முழுமையாக எடுத்து கூறவில்லை. சதை கொண்டவராக இருந்தார், அதை மறந்துவிடக்கூடாது. இனி வரக்கூடிய திரு அவை தந்தையர்களும் சதை என்கின்ற இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவார்கள். தொடர்ந்து நாம் அவற்றை பார்ப்போம். எனவே இயேசுவின் மனிதராதலை, அதாவது கடவுளுடைய மகன் சதை கொண்ட மனிதராக மாறிய உண்மையை எடுத்து கூறுவதற்காக, உறுதிப்படுத்தி அதை விளக்குவதற்காக கடவுளால் முன்குறித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மரியாவை புனித இஞ்ஞாசியார் அழைத்து வருகின்றார். அன்பு தாயே, என் பிள்ளைகள் நீர் பெற்றெடுத்த மகனின் உண்மைத்தன்மையின் மீது சந்தேகம் கொள்ளுகின்றார்கள். அவரிடம் கடவுள் இயல்பு மட்டும்தான் இருந்தது, மனித இயல்பு இல்லை என்று சந்திக்கின்றார்கள். உம் உதரத்தில் நடந்தது என்ன?
கடவுளுடையவரும் உம்முடையவராகவும் இருந்தார் என்பதை என் பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லும் என்று இஞ்ஞாசியார் மரியாவை அழைத்து வருகின்றார். இந்த தப்பறை கொள்கையை, தவறான போதனையை மக்களின் மனதிலிருந்து மீட்பதற்காக, விலக்குவதற்காக, அழிப்பதற்காக மரியாவை நினைவு கூறுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புதிய ஏற்பாட்டிற்கு அப்பால் மரியாவை பற்றி முதல் முதலில் எழுதுகின்ற பொழுதே எதற்காக மரியாவை அழைத்து வந்தார், மரியாவின் முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அந்த உண்மை என்ன? இயேசுவின் உண்மைத்தன்மையை நாம் புரிந்து கொள்ள மரியாவின் உதவி தேவைப்பட்டது. மறந்துவிட வேண்டாம். அந்த தேவையின் நிமித்தம் அந்தியோக்கு நகர ஆயர் மரியாவை நினைவு கூர்ந்து அவரை அழைத்து வருகின்றார். ஒரு சிலர் கடவுளுடைய மகன் மரியா வழியாக பிறந்தார் என்று கூறினார்கள். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், குழாய் வழியாக நீர் வருவதை போன்று. பொருள் என்ன? ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய நீர் இன்னொரு இடத்திற்கு ஒரு குழாயின் வழியாக வருகின்றது. அந்த குழாயின் வழியாக வருகின்ற பொழுது அந்த குழாயின் தன்மையை அந்த நீரானது பெற்றுக்கொள்ளாது, வழியாக வருகின்றது. ஒருவேளை நம்முடைய வீடுகளில் இரும்பு குழாயை பயன்படுத்தி இருக்கலாம். அந்த இரும்பு குழாய் வழியாக வருகின்ற பொழுது இரும்பின் அணுக்களை நீரின் அணுக்கள் பெற்றுக்கொள்ளாது, வழியாக வருகின்றது, அவ்வளவுதான். வேறு உலோகத்தில் அந்த குழாய் இருந்தால் அந்த உலோகத்தின் தன்மையை நீர் தன் தன்மையாக மாற்றிக்கொள்ளாது, வழியாக வருகின்றது. எனவே தொடக்க கால திரு அவையில் சிலர் என்ன போதித்தார்கள்? கடவுளுடைய மகன் மரியா வழியாக வந்தார். அப்படி என்றால் மரியாவிடமிருந்து எதையும் அவர் பெற்றுக்கொள்ளவில்லை, குறிப்பாக மனித சதையை அவர் பெற்றுக்கொள்ளவில்லை என்று கூறினார்கள். இப்பொழுது தெரிகின்றதா எதற்காக மரியாவை புனித இஞ்ஞாசியார் அழைத்து வந்தார் என்று? அவர்கள் கூறினார்கள், கடவுள் தன்மையில் இருந்த அவர் மரியா வழியாக வருகின்ற பொழுது இவ்வுலகிற்கு மரியாவிடமிருந்து மனித தன்மையை பெற்றுக்கொள்ளவில்லை என்று கூறினார்கள். ஆனால் உண்மையான புரிதல் என்ன? மரியாவிடமிருந்து பிறந்தார், பெண்ணிடம் பிறந்தவராக. பவுல் அழகாக கூறுகின்றார் கலாத்தியர் 4:4-5 வரை, பெண்ணிடம் பிறந்தவராக, பெண் வழியாக பிறந்தவராக என்று அவர் கூறவில்லை. இதனுடைய கனாகனத்தை நீங்கள் உணர வேண்டும். சிறிதளவு மாற்றி கூறினாலும் மரியாவை விடுத்து இயேசுவை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த தப்பறை கொள்கைக்குள் நீங்களும் நானும் நுழைந்து விடலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் தெளிவாக கூறுகின்றார். இந்த கடிதங்களின் மூலமாக மரியாவின் உதவியோடு இயேசுவின் உண்மையான மனித தன்மைக்கு சான்று பகர்கின்றார். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. கடவுள் தன்மையில் இருந்த கடவுளின் மகன் மரியாவின் உதரத்தில் மனித சதையை பெற்று மனிதராக பிறக்கின்றார் என்கின்ற உண்மைதான் அது. இதைத்தான் பிற்காலத்தில் நாசியான்சுஸ் நகர ஆயர் புனித கிரகரி குருவாகிய கிளேத்தோனியூஸ் என்பவருக்கு எழுதிய கடிதத்தில், அதன் கடித எண் 101, இவ்வாறு குறிப்பிடுகின்றார். அவரால், அதாவது இயேசு கிறிஸ்துவால் எடுத்துக்கொள்ளப்படாத எதுவும் அவரால் குணப்படுத்தப்படவில்லை. ஆங்கிலத்தில் கூறுவார்கள், For that which he has not assumed, he has not healed என்று. மனித தன்மையை இயேசு எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் ஆதாமின் பாவத்தினால் காயமடைந்த மனித தன்மை இயேசுவால் குணப்படுத்தப்படவில்லை. இயேசுவால் குணப்படுத்தப்பட்டு இருக்கின்றது என்றால் அவர் மனித தன்மையையும் முழுமையாக பெற்றிருக்க வேண்டும் என்று பிற்காலத்தில் புனித கிரகரி மிக அழகாக விளக்கம் கூறுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியாரின் கடிதங்களில் மரியாவை கிறிஸ்தவர்கள் ஏன் நினைவு கூர்ந்தார்கள் என்னும் காரணத்தையும், மரியாவை பொறுத்த மட்டில் மூன்று முக்கியமான உண்மைகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் பார்த்த இந்த விளக்கத்தில் நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று, என்ன காரணத்திற்காக மரியாவை நினைவு கூறுகின்றார், மரியாவின் நிலையை புனித இஞ்ஞாசியார் எழுதுகின்றார். மனிதராக பிறந்த கடவுளுடைய மகன் இயேசுவில் கடவுளுடைய இயல்பும் மனித இயல்பும் முழுமையாக இருந்தன என்னும் உண்மையை உறுதிப்படுத்தி அதை விளக்குவதற்காக மரியாவை நினைவு கூர்ந்து அழைத்து வருகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மரியாவை மட்டும் மகிமைப்படுத்த வேண்டும் என்னும் காரணத்திற்காக அல்ல, மரியாவுக்கு பக்தி வணக்கம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் அல்ல. என் சகோதரனே, என் சகோதரியே, நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டுமாம்? மரியாவிடம் செல். மரியா தன் மகனை பற்றிய உண்மையை உனக்கு விளக்கி கூறுவார் என்று அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்.
உண்மை என்ன? கடவுளிடமிருந்தும் மரியாவிடமிருந்துமாக இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். இதை நாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளுகின்றோம்? பல நேரங்களில் இயேசுவின் மனிதத்தன்மையை நீங்களும் நானும் கூட முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சில நேரங்களில் புரிந்து கொள்ள விரும்பவில்லை. இயேசுவா இப்படி செய்தார் என்று, இயேசு இப்படியெல்லாம் செய்திருப்பாரா என்று சந்தேகப்படுகின்ற பொழுது தொடக்க கால திருச்சபையின் தவறான போதனைக்கும் நாம் நம்மை உட்படுத்துகின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. மரியாவை பற்றிய மூன்று முக்கிய உண்மைகளை அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் கூறுவதை அடுத்த நிகழ்வில் நாம் பார்ப்போம். மரியே வாழ்க.